திருச்சுழி அருள்மிகு திருமேனிநாதர் கோவிலில் மகாளய அமாவாசையை முன்னிட்டு குண்டாற்றில் ஏராளமான பக்தர்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து சுவாமி தரிசனம். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ திருமேனிநாதர் துணை மாலை அம்மன் கோவிலில் மகாளய அமாவாசையை முன்னிட்டு நேற்று காலை முதலே ஏராளமான பக்தர்கள் குண்டாற்றில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்து வருகின்றனர். ஒவ்வொரு மாதமும் அமாவாசையை முன்னிட்டு வெளியூர் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் திருச்சுழி குண்டாற்றில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து சுவாமி தரிசனம் செய்து வழிபடுவது வழக்கம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய திருச்சுழியில் திருமேனிநாதராய் எழுந்தருளியுள்ள சிவபெருமான் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றது. ரமண மகரிஷி பிறந்த இடம் என்பதால் திருச்சுழி சுற்றுலா தலமாகவும் உள்ளது. திருச்சுழி ஸ்தலமானது காசி ராமேஸ்வரம் புண்ணிய ஸ்தலங்களுக்கு அடுத்தபடியாக ஒரு புண்ணிய ஸ்தலமாக உள்ளது. பதினான்கு பாண்டிய ஸ்தலங்களில் பத்தாவது ஸ்தலமாகவும் திருச்சுழி உள்ளது. மகாளய அமாவாசையான நேற்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருச்சுழி குண்டாற்றில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்தனர். மகாளய அமாவாசை காலங்களில் குண்டாற்றில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. மேலும் குண்டாற்றில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்த பின்னர் ஸ்ரீ திருமேனிநாதர் கோவிலில் வெளியூர்களில் இருந்து வந்த ஏராளமான பக்தர்கள் விளக்கேற்றி வைத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் திருச்சுழி நண்பர்கள் தன்னார்வ குழுவினர் சார்பில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மகாளய அமாவாசையை முன்னிட்டு கோவிலில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் சிவ சிவ சிவசம்போராக்கியா ஸ்ரீபவது ஆகியகா பவத்கைங்கரிய ரூபம் கோவிந்த கோவிந்த.
மேலவாணியங்குடி அருள்மிகு ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவில் வியாழக்கிழமை சிறப்பு பகல் ஆராதனை நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மேலவாணியங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவில் வியாழக்கிழமை திருநாளை முன்னிட்டு சிறப்பு பகல் அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. முன்னதாக சாய்பாபாவுக்கு புதுப்பட்டு வஸ்திரம் அணிவித்து வண்ணமலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து பாபாவுக்கு தீபதூப ஆராதனை காண்பித்து உதிரி பூக்களை கொண்டு அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. பின்னர் ஒரு முகம், மூன்று முகம் மற்றும் ஐந்து முகம் கொண்ட தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து உபசேவைகள் செய்து நெய்வேத்தியம் நடந்தன. நிறைவாக சாய்பாபாவுக்கு ஏகமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சாய்பாபாவை வழிபட்டனர்.
நெல்லை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற தசரா திருவிழா பாளையங்கோட்டையில் பதினோரு அம்மன் சப்பரங்களுடன் பவனி, ஏராளமான பக்தர்கள் தரிசனம். தென் மாநிலங்களின் பிரபல விழாக்களில் ஒன்றான நவராத்திரி தசரா விழா நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் பனிரண்டு சப்பரங்களுடன் சூரசம்ஹாரம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி பாளையங்கோட்டை ஆயிரத்தம்மன் கோவிலில் நேற்று காலை தசரா விழாவின் தொடக்கமாக கொடியேற்றத்துடன் துவங்கி காப்பு கட்டுதல், அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இரவு பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆயிரத்தம்மன், ஸ்ரீ தூத்துவாரி முத்தாரம்மன், உஜ்ஜினி மாகாளியம்மன் என பதினோரு திருக்கோவில்களில் உற்சவர் அம்மன் ரிஷப வாகனத்தில் சிறப்பு அலங்காரத்தில் வண்ண விளக்குகள் ஜொலிக்க மேளதாளங்கள் முழங்க ஸ்ரீ ஆயிரத்தம்மன் முன்னே செல்ல எட்டு ரத வீதிகளிலும் வீதி உலா வந்தனர். சப்பரத்துக்கு முன்னே கொடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. இன்று காலையில் ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோவிலின் முன்பு பதினோரு சப்பரங்கள் அணிவகுத்து நிற்க திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தங்கள் வேண்டுதலுக்காக தேங்காய் பழம் நெய்வேத்தியம் செய்து வழிபட்டனர். பின்னர் அனைத்து அம்மனுக்கும் ஒரு சேர கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைத்து அம்மன்களுக்கும் முதல்வனாக விளங்கும் ஸ்ரீ ஆயிரத்தம்மன் திருக்கோவில் முன்பு அணிவகுக்க அங்கு சம்ஹார கொடி நாட்டும் வைபவம் நடைபெற்றது. அனைத்து சப்பரங்களுக்கும் ஆரத்தி நடைபெற்றதும் தத்தம் கோவில்களுக்கு திரும்பினர். இன்று முதல் பனிரெண்டு திருக்கோவில்களில் அடுத்த ஒன்பது நாட்களும் நவராத்திரி அலங்காரத்தில் அம்பாள் கொலுவில் வீற்றிருக்கும் வைபவம் நடக்கிறது. வருகிற விஜயதசமி அன்று சிம்ம வாகனத்தில் பனிரண்டு சப்பரங்களில் அம்பாள் எட்டு வீதிகளில் உலாவும். அதனைத் தொடர்ந்து இரவில் மகிஷ சம்ஹாரமும் நடைபெறுகிறது.
திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பத்ரகாளி அம்மன் கோவிலில் தசரா பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரத்தில் அருள்மிகு பத்ரகாளி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் தசரா பெருந்திருவிழாவானது பத்து நாட்கள் நடைபெறும். பத்ரகாளி அம்மன் ராஜ அலங்காரம், பூ அலங்காரம், ஸ்ரீ பாலாம்பிகை அம்மன் அலங்காரம், அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம், ஸ்ரீ கஜலட்சுமி அலங்காரம், ஸ்ரீ வித்யா அம்மன் அலங்காரம், ஸ்ரீ காமாட்சி அம்மன் அலங்காரம், ஸ்ரீ மகாதுர்க்கை அலங்காரம், ஸ்ரீ சரஸ்வதி அலங்காரம், சிம்ம வாகனத்தில் ஸ்ரீ மகிஷாசுர மர்தினி அலங்காரம் என அம்மன் பத்து நாட்களும் பத்து விதமான அவதாரம் எடுத்து வீதி உலா நிகழ்ச்சியானது நடைபெறும். பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விழாவின் முக்கிய நிகழ்வான மகிஷாசுரன் சூர சம்ஹாரம் வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இன்று திருவிழாவின் முதல் நிகழ்வான கொடியேற்றம் நடைபெற்றது. பத்ரகாளி அம்மன் உருவம் பொறித்த கொடியை சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோவிலை சுற்றி வந்து கோவிலின் முன்புறத்தில் அமைந்துள்ள கொடிமரத்தில் தசரா பெருந்திருவிழா கொடியை மேளதாளங்கள் முழங்க கொடியை ஏற்றினர். இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மோகனூர் குறிக்கார கருப்பண சுவாமி ஆலயத்தில் புரட்டாசி அமாவாசையை முன்னிட்டு சுவாமி உள்புறப்பாடு, ஏராளமானவர்கள் தரிசனம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் குறிக்கார கருப்பண சுவாமி ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் புரட்டாசி மாத அமாவாசை தினத்தினை முன்னிட்டு மூலவர் மற்றும் உற்சவர் குறிக்கார கருப்பண சுவாமிக்கு பஞ்சாமிரதம், தேன் என பல வகை வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகமும், பின்னர் மூலவருக்கு சிறப்பு அலங்காரமாக தங்க கவச அலங்காரமும் உற்சவருக்கு வண்ண நறுமண பூக்களால் அலங்காரமும் செய்யப்பட்டு கோபுர தீபம் உட்பட பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின்னர் உற்சவர் குறிக்கார கருப்பண சுவாமி திருக்கோவிலை மூன்று முறை சுற்றி வந்து பக்தர்களுக்கு திருக்காட்சி தந்தார். அமாவாசை தினம் என்பதால் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்று சென்றனர்.
நாகை அருகே சாட்டியக்குடி ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் மகாளய அமாவாசை சிறப்பு அபிஷேகம் மற்றும் நவராத்திரியை முன்னிட்டு குலு. நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை அடுத்து சாட்டியக்குடியில் ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த இவ்வாலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரி திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த நிலையில் மகாளய அமாவாசையை முன்னிட்டு அம்மனுக்கு மஞ்சள் பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர் மற்றும் பதினாறு வகையான திரவிய பொடிகள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அம்மனுக்கு வெள்ளிக்காப்பு சார்த்தப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து நவராத்திரி திருவிழா தொடக்க நிகழ்ச்சியாக படிக்கட்டு அமைத்து கொலு பொம்மைகள் வைக்கப்பட்டு வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் பலவண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஊஞ்சலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க தீபாராதனை நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். கோவடி கிராமம் ஸ்ரீ எட்டியம்மன் ஆலயத்தில் கொலு வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் கோவடி கிராமம் ஸ்ரீ எட்டியம்மன் ஆலயத்தில் தசரா நவராத்திரியை முன்னிட்டு பல்வேறு விதமான பொம்மைகளை கொண்டு கொலு வைக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ எட்டியம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் கொலுவில் வைக்கப்பட்ட கடவுளுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நவராத்திரியை முன்னிட்டு தருமபுரம் ஆதீனத்தில் அமைந்துள்ள அஷ்ட சதபுஜ துர்கா மகாலட்சுமி ஆலயத்தில் எழுபத்தி நான்காம் ஆண்டு சதசண்டி யாகம் விக்னேஸ்வர பூஜையுடன் தருமபுர மடாதிபதி முன்னிலையில் துவங்கியது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்து தருமபுரத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த தர்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் பதினெட்டு கைகளுடன் கூடிய அஷ்ட சதபுஜ துர்கா மகாலட்சுமி ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் நவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு எழுபத்தி நான்காம் ஆண்டு சதசண்டி யாகம் இன்று கணபதி பூஜையுடன் துவங்கியது. ஒன்பது நாட்களும் சதசண்டி யாகம் நடைபெற்று தொடர்ந்து யாகத்தில் புனித கடங்கள் அமைக்கப்பட்டு நவச்சண்டி யாகம், நவகிரக யாகம் உள்ளிட்டவை நடைபெறுகின்றன. தொடர்ந்து தேவி மகாத்மியம், ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்கள் வாசிக்கப்படும். முதல் நாளான இன்று அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் தருமபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் மற்றும் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
புவனகிரி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் புரட்டாசி மாத மகாளய அமாவாசையை முன்னிட்டு அம்மனுக்கு ஊஞ்சல் தாலாட்டு நடைபெற்றது. கலைவாணி அலங்காரத்தில் கையில் வீணையுடன் காட்சி கொடுத்த அங்காளம்மன் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் புரட்டாசி மாதம் மகாளய அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. கலைவாணி அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்ட அங்காளம்மன் கையில் வீணையுடன் கோவிலை சுற்றி வலம் வந்து ஊஞ்சலில் அமர்ந்தாள். பின்னர் பம்பை ஒலி முழங்க தாலாட்டு பாடலுடன் ஊஞ்சலில் அம்மனுக்கு தாலாட்டு உற்சவம் நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அங்காளம்மனை வழிபட்டு சென்றனர். முன்னூர் கிராமம் குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் திருக்கோவில் தசரா நவராத்திரி விழாவை முன்னிட்டு நேற்று கலச ஸ்தாபனம் வெகு சிறப்பாக செய்யப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் முன்னூர் கிராமம் ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் திருக்கோவிலில் தசரா நவராத்திரி விழாவை முன்னிட்டு நேற்று மாலை கணபதி பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் பல்வேறு விதமான பொம்மைகள் வைக்கப்பட்ட கொலுவில் கலச ஸ்தாபனம் நடைபெற்றது. மேலும் மூலவர் ஸ்ரீ பிரகநாயகி அம்மனுக்கு மஞ்சள் காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து தசரா நவராத்திரியை முன்னிட்டு இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அம்மனுக்கு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி, ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி உள்ளிட்ட பல்வேறு விதமான அலங்காரம் மூலவர் ஸ்ரீ பிரகநாயகி அம்மனுக்கு செய்யப்பட உள்ளது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னூர் சிவஸ்ரீ சரவண குருக்கள் செய்திருந்தார். ஏழடி உயரமுள்ள அருள்மிகு பிரத்யங்கரா தேவி அம்மனுக்கு புரட்டாசி மாத மகாளய அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். மதுரை பழங்காநத்தம் பகுதியில் அமைந்துள்ள பிரத்யங்கரா தேவி கோவிலில் மாதந்தோறும் அமாவாசையை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்வது வழக்கம். அதன்படி நேற்று புரட்டாசி மாத மகாளய அமாவாசையை முன்னிட்டு அருள்மிகு பிரத்யங்கரா தேவி அம்மனுக்கு பச்சரிசி மாவு, மஞ்சள் தூள், பால், பழம், தேன், தயிர், சந்தனம் உள்ளிட்டவற்றால் அபிஷேகம் செய்து வண்ண வண்ண பூமாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர்.